தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இது உங்கள் Tamil Cinema Rasanai சேனல். கோலிவுட்டின் அனைத்து ஹாட் செய்திகள், லேட்டஸ்ட் அப்டேட்கள், பாக்ஸ் ஆபீஸ் நிலவரங்கள் மற்றும் திரைப்பட விமர்சனங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சரியான இடத்திற்கு வந்துள்ளீர்கள். வாங்க சினிமா உலகத்திற்கு ஒரு பயணம் போகலாம். போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வரும் நண்பர்கள் நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்கள். தள்ளிப்போன ஜனநாயகன், இது அதிகார துஷ்பிரயோகம், விஜய்க்கு ஆதரவாக குரல் கொடுத்த பிரபலங்கள். வாங்க யார் யாருன்னு பார்க்கலாம். நடிகர் விஜயின் ஜனநாயகன் படத்திற்கு சென்சார் சான்றிதழ் பெறுவதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக நீதிமன்றம் கதவை தட்டினார் தயாரிப்பாளர். புகார் வந்ததால் சென்சார் சான்றிதழ் வழங்கவில்லை. படத்தினை மறு தணிக்கை செய்ய நான்கு வாரங்கள் ஆகும் என மத்திய அரசு தரப்பு வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் வாதிட்டார். படத்தில் ஐநூறு கோடி முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது என தயாரிப்பாளர் தரப்பு கூறுகிறது. இந்நிலையில் இந்த வழக்கின் தீர்ப்பு ஜனவரி ஒன்பதாம் தேதி காலை வழங்கப்படும் என நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. அதனால் ஜனவரி ஒன்பதாம் தேதி ஜனநாயகன் ரிலீஸ் ஆக வாய்ப்பில்லை என்றே தெரிகிறது. விஜய் அரசியல் கட்சி தொடங்கிய பிறகு மத்தியில் ஆட்சியில் இருக்கும் பாஜகவுக்கு எதிராக பேசி வருவதால் பழிவாங்குவதற்காக இப்படி செய்கிறார்கள் என இணையத்தில் நெட்டிசன்கள் கமெண்ட் செய்து வருகின்றனர். மேலும் பல பிரபலங்கள் விஜய்க்கு ஆதரவாக குரல் கொடுக்க தொடங்கியிருக்கின்றனர். அதில் நடிகர் சிம்பு, ஜெயம் ரவி, இயக்குனர் அஜய் ஞானமுத்து, ரத்னகுமார் மற்றும் நடிகை சனம் ஷெட்டி, ஷா நடிகர் சாந்தனு, இயக்குனர் வெங்கட் பிரபு ஆகியோர்களும் தனது ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். ஜனநாயகன் டிக்கெட் முன்பதிவு முழு பணமும் ரீஃபண்ட். வாங்க நியூஸில் போய் பார்க்கலாம். ஜனநாயகன் படத்திற்கு தணிக்கைச் சான்றிதழ் வழங்க கோரிய வழக்கின் தீர்ப்பை நாளை காலை ஒத்திவைத்து வைத்தது சென்னை உயர்நீதிமன்றம். இதனால் திட்டமிட்டபடி ஜனநாயகன் படம் வெளியாவதில் பெரும் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. இதுவரை தணிக்கைச் சான்றிதழ் கிடைக்காத நிலையில் ஜனநாயகன் படம் ஒத்திவைக்கப்படுவதாக கேவிஎன் தயாரிப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் ரசிகர்களிடம் மன்னிப்பும் கேட்டுக் கொள்வதாகவும் விரைவில் ரிலீஸ் தேதி அறிவிக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ஜனநாயகன் படத்திற்கான திரையரங்குகளில் டிக்கெட் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்த வாடிக்கையாளர் வாடிக்கையாளர்களுக்கு முழு பணமும் திருப்பித் தரப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி மூணு காட்சிகள் நீக்கம், மறுசீராய்வு குழுவை அணுகிய சுதா கொங்கரா. தள்ளி போகுமா பராசக்தி? வாங்க நியூஸ்ல போய் பார்க்கலாம். பராசக்தி படம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனவரி பத்தாம் தேதி வெளியாகும் என படக்குழு அறிவித்துள்ளது. ஆனால் தற்போது வரை படத்திற்கு தணிக்கைச் சான்றிதழ் வழங்கப்படவில்லை. இதனால் குறித்த நேரத்தில் படம் வெளியாகுமா என குழப்பம் நிலவியுள்ளது. இந்த நிலையில் படத்தில் இருந்து இருபத்தி மூணு காட்சிகளை நீக்க தணிக்கை வாரியம் பரிந்துரைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக இந்தி எதிர்ப்பு போராட்டங்கள் தொடர்பான சில காட்சிகளும் வாரியம் எதிர்ப்பு தெரிவித்துள்ளதாக அவற்றை நீக்க அல்லது மாற்றி அமைக்க பரிந்துரைத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்து இந்த திருத்தங்கள் படத்தின் கதை ஓட்டத்தை வெகுவாக பாதிக்கும் என்றும் அதன் வரலாற்று தன்மை வலுவிழந்துவிடும் என்றும் கூறி இயக்குனர் சுதா கொங்கரா மும்பையிலுள்ள தணிக்கை வாரியத்தின் மறுசீராய்வு குழுவை அணுகியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனால் தற்போது வரை படத்திற்கு தணிக்கை சான்றிதழ் வழங்கப்படுமா என்பது குறித்து இன்னும் எந்த தெளிவான தகவலும் வெளியாகவில்லை. விஜய் சிவகார்த்திகேயனை முந்துவாரா வா வாத்தியார்? வாங்க நியூஸ்ல போய் பார்க்கலாம். ஜனநாயகன் படத்திற்கு ஏற்பட்ட சிக்கலும் சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியாக உள்ள பராசக்தி படத்திற்கு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பொங்கலை குறித்து இந்த படங்கள் வெளியாக இருந்த நிலையில் மற்ற திரைப்படங்கள் வேறு தேதிக்கு வெளியாகும் என தெரிவிக்கப்பட்டு இருந்தது. இந்த நிலையில் கடந்த மாதமே வெளியாகும் என அறிவிக்கப்பட்டு பின்னர் ஒத்திவைக்கப்பட்ட நடிகர் கார்த்தியின் வா வாத்தியார் படத்திற்கு தணிக்கை குழு யுஏ சான்றிதழ் வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் வா வாத்தியார் படத்தை பொங்கலுக்கு வெளியிட தயாரிப்பு நிறுவனம் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் யாருடைய ரசிகர்கள் இந்த பொங்கல் பண்டிகையை விமர்சையாக கொண்டாடுவார்கள் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.